ராமராமா. 3ஆம் தேதி பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை பௌம வாசரஹ விஸ்வாவசு வருஷம் தை மாசம் 20ஆம் தேதி த்விதீய திதி நட்சத்திரம் மகா நட்சத்திரம் சோபன யோகா தைத்தில கரணம். இன்னைக்கு ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.
விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவது என்று கேள்விப்பட்டேன், அது சரியா?
பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சு நைவேத்தியம் பண்றது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். தேங்காய் எண்ணெயை ஊற்றி விளக்கேத்துறது அப்படிங்கிறது ஒரு புது ட்ரெண்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா? என்னெல்லாமோ புதுசு புதுசா எண்ணெயெல்லாம் ஊற்றி விளக்கேற்ற ஆரம்பிச்சுட்டா. நமது சாஸ்திரங்கள் நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்றது. நல்லெண்ணெய் அப்படின்னா எள்ளை ஆட்டி அப்படி எடுக்கக்கூடியதான எண்ணெய். அது சரியான முறையில எடுத்து அப்படி சுத்தமாக இருக்கக்கூடியதான நல்லெண்ணெயை வைத்து விளக்கேற்றலாம். அல்லது நெய்யை, பசு நெய்யை ஊற்றி விளக்கேற்றலாம். நல்ல ஞானம் ஏற்படும், அறிவு தெளிவாற்றல் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். இப்படி பிள்ளையாருக்கும் நல்லெண்ணெய் அல்லது நெய்யை ஊற்றி விளக்கேற்றுவது சிறந்தது. ரொம்ப பிள்ளையாருக்கு பிடித்தது, பிள்ளையாருடைய அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராமராம்.